Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க அது அதிசார குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னா, குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மிதுனத்துல இருக்காரு. மிதுனத்துல இருக்க குரு பகவான் ஏறக்குறைய நாப்பத்தஞ்சு நாள் கடகத்துக்கு வராரு. கடகத்துக்கு வந்து நாப்பத்தஞ்சு நாள் அங்க இருந்துட்டு திரும்பி மிதுனத்துக்கே போவார். இததான் வந்து பாத்தீங்கன்னா அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அடுத்த வருஷம் குரு பகவான் எந்த பாவத்துல வந்து உட்கார்றாரோ அந்த பாவத்துல இந்த நாப்பத்தஞ்சு நாள் உட்கார்ந்து அடுத்த வருஷம் நான் இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அப்ப அந்த பலன்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க வாழ்க்கையில ஏதாவது பிளான் பண்ணணும்னா பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக முன்னோட்டமான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வருஷம் செய்ய போறத முன்னோட்டமா செய்யறாரு. அதாவது ஒரு மெயின் பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் போடுவாங்க பாத்தீங்களா, ப்ரோமோ மாதிரி இந்த பயிற்சி ஒரு ட்ரையல். அடுத்த வருஷம் நான் இந்த பலன்களை கொடுக்க போறேன் அப்படின்றத இந்த வருஷம் ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிசார குரு பயிற்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் மூணு வரைக்கும் கடகத்துல உச்சம் பெற்று அமர்றாரு. அவரோட உச்ச பார்வைகள் நிறைய நல்லது அப்படின்றத செய்ய போகுது. அதுலயும் அக்டோபர் பதினெட்டு டு நவம்பர் பதினொன்னு உச்சமா இருக்காரு. அதே மாதிரி நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் மூணு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வக்ரகதி அடைகிறாரு. பட் பியாண்ட் that பலன்கள் எல்லாம் அதே தான், பெருசா கவலை பண்ணுன்றதுல கொஞ்சம் வேரியேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்ப இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போது, நேரம் வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கடகத்துல பெயர்ச்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கடகம் உங்களுக்கு ஆறாம் பாவம், ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு உச்சம். அப்ப கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை, நோயில இருந்து ஒரு பெரிய லெவல்ல ரிலீஃப் அப்படின்றது வரும். நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எலும்பு சார்ந்த நோய்கள், அதாவது டிஸ்க் ப்ரொலாப்ஸ், டிஸ்க் பல்ஜு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்னதா கீழே விழுந்து முட்டி வந்து பிராக்சர் ஆனது, இந்த கழுத்து காலர் போன் பிராக்சர் ஆனது, இந்த மாதிரி நடக்கும்போது கால் சுளுக்கிக்கிட்டு கால் நொண்டி நொண்டி நடந்தது, இப்படி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு பாத்தீங்கன்னா. அதுல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் அப்படின்றது கிடைச்சிடும். நிறைய பேர் எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்காக ஆப்ரேஷனே பண்ணியிருக்கீங்க. அதுல இருந்து ஒரு அதுக்கு அதுல இருந்து ஒரு பெரிய ரெக்கவரி அப்படின்றது வந்துடும். திருப்பி பழையபடி நார்மல் ஆவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அப்ப கடன், எதிரி, நோய் அதுல இருந்து பெருத்த ரிலீஃப் அப்படின்றது வந்துடுது. பொதுவா குருவை பத்தி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா lord of two and eleven, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட பார்வை உச்ச பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல திடீர் தன பிராப்தி, குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், நம்மளோட பேச்சுக்கு ஒரு மரியாதை, குடும்பத்துல நம்மளுக்கு சொல்வாக்கு அதிகமாகிறது, நம்மளோட செல்வாக்கு அதிகமாகிறது, இது எல்லாமே இருக்கும். கையில காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கும். செலவுகள் ஒரு சைடு இருந்துட்டு தாங்க இருக்கு, பட் இருந்தாலும் கையை பெருசா கடிக்கல, வருமானம் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கு, ஹாப்பியா இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை. ரொம்ப முதல்ல இருந்த மாதிரி சூப்பர் டூப்பரா இல்ல, பியாண்ட் that ஹாப்பியா இருக்கு அப்படின்ற ஒரு சூழ்நிலை சொல்லலாம்.
அதே மாதிரி பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குருனோட உச்ச பார்வை. நான் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்றேங்க, ரொம்ப சின்சியரா வேலை செஞ்சுட்டே இருக்கேன். அந்த வேலைக்கான ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைச்சிருச்சு. என்னோட சின்சியாரிட்டிக்கான ஒரு ரெஸ்பெக்ட் எனக்கு கிடைச்சிருச்சு. என்னோட சின்சியாரிட்டியை பார்த்து என்னோட ஹையர் அஃபிஷியல் வந்து என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. ஒரு போஸ்டிங் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் சும்மாவா கொடுப்பாங்க, அதுக்கான வருமானமும் இருக்க தானே செய்யும். சேலரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நல்ல போஸ்டிங் கிடைச்சிருக்கு. கூட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு குவார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, டிராவல் அலோன்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் இப்படி சொல்ற மாதிரி தான் அமையும். நான் ஒரு சுயஸ்தாபனம் வச்சு நடத்துறேங்க. அந்த சுயஸ்தாபனத்துல அந்த சுயஸ்தாபனத்தை நல்லா டெவலப் பண்ணிட்டேன், நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன் என்னோட ஹார்ட் ஒர்க்னால. அதனால எனக்கு லாபம் நல்லா வருது, என்னோட தொழில் நல்லா வளர்றதை என் கண் கூட பார்க்க முடியுது. எனக்கு புதுசு புதுசா நிறைய கிளைண்ட்ஸ் வந்திருக்காங்க இப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் பாவத்தை உச்ச குரு பாக்குறாரு. பொதுவா வந்து பாருங்க, நான் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கினேன், செகண்ட் ஹேண்ட் டூ வீலர் வாங்கினேன், ஒரு லக்ஸரியஸான வெஹிக்கிள் வாங்கினேன், புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸான வெஹிக்கிள் வாங்கினேன், புதுசா கார் வாங்கினேன், புதுசா ஃபிளாட் வாங்கினேன், செகண்ட் ஹேண்ட் ஃபிளாட் வாங்கினேன். ஆஹ் பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் வாங்கினேன் பொண்ணுக்கு. ஆஹ் பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் அமுச்சு படிக்கிறதுக்காக ஒரு கொஞ்சம் லோன் வாங்கினா கூட காசு போட்டு நான் ஃபாரின் அமுச்சு படிக்க வச்சேன். இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது நடக்கும், சுப செலவு அப்படின்றது நடக்கும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன லெவல்ல ஒரு பர்த்டே பார்ட்டியாவது வீட்டுல செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு கோயில் போகணும், ஒரு டூர் போகணும், தீர்த்த யாத்திரை போகணும், இந்த காசி கயா மாதிரி புண்ணிய கஷேத்திரம் போகணும், குலதெய்வ கோயில் போகணும், இப்படி நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது நடக்குங்க. ஆன் the whole எங்களுக்கு இதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாத சனியில இருக்கீங்க, பாத சனியினோட வக்ர பார்வைகள் அப்படின்றது இருக்கதானே செய்யுது. ஏன்னா அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்ப குருனோட உச்ச பார்வை பாத சனி மேல படுது. அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுவாரு, அவரோட பார்வைகளும் நல்லிஃபை ஆயிடுது அப்படின்னு சொல்லலாம். இது இன்னும் ஒரு super plus. On the whole எங்களுக்கு குரு அதிசார பயிற்சி எப்படிங்க இருக்கு அப்படின்னா ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, குரு அதிசார பயிற்சி பலன்கள், இது கோச்சார பலன்கள், இது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, நான் வந்து பாருங்க தொழிலை மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறேன், புதுசா ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுல அதாவது நான் வந்து ஃபாரின்ல தான் ஆல்ரெடி வேலை செஞ்சிருந்தேன், இப்ப கல்ஃப் கண்ட்ரீஸ்ல செஞ்சேன். நான் வந்து பாத்தீங்கன்னா வேற கண்ட்ரி, இப்ப யூஎஸ்க்கு வந்து டிரான்ஸ்பர் ஆகலாம்னு நினைக்கிறேன். யூஎஸ்ல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், கல்ஃபுக்கு மாத்தலாம்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணியிருக்கேன், வேலையும் கிடைக்கிற மாதிரி இருக்கு, பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் அப்ளை கிடைச்சிருக்கு, போலாமா? ரெண்டாவது திருமணத்துக்கு நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா? நல்லபடியா அமையுமா? ஃபர்ஸ்ட் திருமணம் வந்து டிவோர்ஸ் நோக்கி போகுது, டிவோர்ஸ் கிடைச்சிடுமா? அவங்களால பிரச்சனை வருமா? இந்த மாதிரி பல குவரிஸ் உங்களுக்கு இருக்கும் இருக்கும் இல்லைங்களா? அந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வு என் ஜாதகம் தான் இல்லையா? அப்ப அந்த ஜாதகத்தை நாங்க அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.